ஹாய் காய்ஸ், உங்கள் MJ Mendis. குட் மார்னிங், காலை வணக்கம். ஓ, கையில் என்ன இருக்குது பார்க்குறீங்களா? நான் என்ன வழக்கமாக சாப்பிடுவேன் அதுதான். என்னென்னா மூக்கல்ல வேர்க்கல்ல பச்சை பயிறு அதுதான் இருக்குது. காலைல வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும். ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலாக ஒன்று காட்ட போகிறேன். எப்படின்னா, இந்த கிளைமேட்டு வந்து நம்ம காஷ்மீர் சைடு தான் பார்க்க முடியும். நம்ம அங்கே போவோமா தெரியல. லைட் ஹவுஸ் கிட்டே இருக்குது. நான் லைட் ஹவுஸ் கிட்டே காலைல வார்ம் அப் பண்ண வந்துடும் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கு. அப்படியே இவ்வளோ கிளைமேட்டு மூடி இருக்குது பாருங்கள். இந்தமாரி டைமில் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பயங்கரமாக இருக்கும். சூரிய பகவான் மட்டும் பளிச்சுன்னு தெரியுறாரு, மிச்ச லைட் ஹவுஸ்லாம் தெரியவே தெரியாது பாருங்கள். அவ்வளோ பேர் லைட் ஹவுஸே தெரியாது. இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி டைமில் நீங்கள் சோம்பேறியாக வீட்டில் இருந்தீங்கன்னா, பனி மூட்டமாக இருக்குது, குளிருது அப்படின்ட்டு நீங்கள் வீட்டிலே இருந்தீங்கன்னா பழைய டியூ ஸ்பீட்டு மாரி ஆகிடுவீங்க. பைக்கு பழைய டியூ ஸ்பீட்டு பைக்கு மாரி ஆகிடுவீங்க. வெளியில் வந்து நீங்கள் பவர் பண்ணிங்கன்னா இந்த மாரி கிளைமேட்டில் ராயல் என்ஃபீல்டு கேடிஎம் மாரி ஆகிடுவீங்க. பண்ணுறது பெருசு இல்லை, வண்டிக்கு இன்ஜின் ஊற்றணும், புரியுதாங்க? பைக்குக்கு ஆயில் மாற்றினா தான் வண்டி பவராக போகும். அதேமாரி நம்ம உடம்புக்கு ஆயில் மாற்றிட்டே இருக்கணும். நம்மளும் உடம்பு ஒரு இன்ஜின் மாரி, அதுக்கேற்ற மாரி இதெல்லாம் சாப்பிட்ணும். ஓகேவா? நம்ம நார்மலாக சாப்பிட்றத விட இந்தமாரி ஃபுட்ஸ்லாம் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். இந்தமாரி கிளைமேட்டில் இன்னும் மசில்ஸ் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும், புஷ் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக இதை பண்ணுவீங்க நம்புகிறேன். தூங்காதீங்க, சோம்பேறியாக இருக்காதீங்க. முடிந்தால் இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Keep it up, bye. பீச்சே பயங்கரமாக இருக்குது பாருங்கள். காஷ்மீர் சைடில் நம்ம போக முடியாதுங்க. இதுதான் நம்மளுக்கு Kashmir. Kashmir beautiful, Kashmir Kashmir wonderful Kashmir. Bye. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சால் பீச் பக்கம் வாங்க, கிளைமேட்டை வந்து சந்திச்சு ரசிச்சு ஜாலி பண்ணுங்க. பாய்.